பெரிய பொண்ணு, சீக்கிரம் வண்டியை விட்டுட்டு வாடா. அண்ணன் நடந்து வருவா, உனக்காக தான் வெயிட்டிங்.
ஆமா எல்லாம் உமா.
ஆ, என்ன மாமி?
உன் மாமியார் சாமான் வாங்க வரலையான்னு கேட்டா நான் வரலன்னுட்டு நீ வாங்குவியோ? கட்ட போய் கிட்ட போய் ஒண்ணு நீ எடுத்துட்டு வராம வந்திருக்க.
அட, நான் சாமான் வாங்கலாம் ஒண்ணும் வரல, சும்மா கூட உப்புக்கு சப்பானியா வந்தேன்.
என்னெல்லாம் சொல்லியா? உப்புக்கு சப்பானியா வந்தியா?
சரசு, கொஞ்சம் இல்ல நிக்கலாடே, நான் மாவு மில்ல போயிட்டு இந்த அரிசியை அரைச்சு வைக்க சொல்லிட்டு வரேன். ஐயா, ஆமாக்கா, நானும் அரிசி ஊற போட்டு எடுத்து வச்சுட்டு வந்தேன். ரெண்டு பேரும் போய் அப்ப அரைக்கிறதுக்கு கொடுத்துட்டு வந்துருவோமா? அப்படியே நீ எடுத்துட்டு வந்தியா? ஆமாக்கா, கொழுக்கட்டை கிழுக்கட்டெல்லாம் பிடிக்கணும்ல, மாவு தேவைப்படும்ல, அதான் எடுத்துட்டு வந்தேன் மித்துக்கிடுங்க. அப்ப இவியல் இல்ல பேசிட்டு நிக்கிறதுக்குள்ள நம்ம ஓடி போய் கொடுத்துட்டு வந்துருவோம். மத்த சாமான்லாம் வாங்கிட்டு போகும்போது எடுத்துட்டு போயிடலாம். அப்ப வாரியா? ஆமா, அதுவும் நல்லதுதான்க்கா. அப்ப நான் அந்த வீட்டை சொல்லிட்டு போயிருவோம் பெரிய பொண்ணு மாமியார்ட்ட. ஆமா, அதுவும் சரிதான். அத்தே.
ஆ, என்ன லட்சுமி?
இதுல 4 கடை தள்ளி தானே மாவு மில்லு இருக்கு. நாங்க இதை அரிசி ஊற வச்சிருந்தா எடுத்துட்டு வந்திருக்கோம், அதுல போய் கொடுத்துட்டு வந்துடுறோம். வரும்போது அப்படியே சாமான்லாம் வாங்கிட்டு அதுல வந்து காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அரைச்சு வச்சிருப்பாருல்ல அந்த ஆளு.
நீங்கள் இப்ப மில்லுக்கா கொண்டு வந்தியா? வீட்லயே மிக்சியில் அரைக்க முடியல?
கொஞ்சமா போட்டா வீட்லயே செஞ்சிருவோம். நான் கூட கொஞ்சம் மாவு போட்டிருந்தேன், வீட்டுக்கு கொஞ்சம் இடியாப்பத்துக்கும் தேவைப்பட்டதுன்னு, அதனாலதான் கொண்டு வந்து இங்க சேர்த்து அரைச்சிடலான்னு வந்தேன்.
சரி சரி, அப்ப சீக்கிரம் போயிட்டு வாடியா. நான் அந்த பெரிய பொண்ணு வண்டியை விட்டுட்டு அடக்க லேட் ஆகுது போல இருக்கு. ஒவ்வொரு கடையா கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுங்க தள்ளி நிப்பாட்டுங்கன்னு அவனை அவளை வேலை வாங்கிட்டு அடக்கணும் போல இருக்கு. சரி, அவ வாரத்துக்குள்ள அப்ப நீங்க போயிட்டு வாடியாங்க.
ஆ சரி சரி தே, நான் இப்போ வந்துருவோம். சரசு ஓடியா, சீக்கிரம் கொடுத்துட்டு ஓடிடுவோம். ஆமா, வாளி இதுக்கு வெளியே எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நம்ம கம்பு பையோட கொண்டு போயிடலாம்ல, சாமான் வாங்கி போட ஆகும். ஆமா ஆமா, ஓடியா.
ஓ மாமியார கடைக்கு வாரியலான்னு கூப்பிட்டேன்னா வராண்டே நிச்சி. கொழுக்கட்டை என்ன நீ செய்யலாம், அவ என் மருமவா செஞ்சுட்டு போட்டா நான் செய்யாண்டே ஒன்னும் அப்படின்னுட்டு.
என்னத்தே போலாமா?
எல்லாம் கொஞ்சம் பொறு, நான் இந்த சரச லட்சுமியும் மாவு மில்ல போயிட்டு இந்த அரிசி அரைக்க கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுவே, வச்சுட்டு வந்துருவாளுவே.
அப்படியா? சரி சரி. அப்போ
மாமி, நான் ஒரு நாள் விநாயகர் சதுர்த்திலாம் வீட்டுல கொண்டாட மாட்டேன் பத்துக்கிடுங்க. அதனாலதான் எங்க மாமியாரு வேண்டான்னு இருக்கோம்.
ஏலா ஒரு கைப்பிடி போல கொண்ட கடலையாவது நனைய போட்டு அவிச்சு வச்சு சாமி கும்பிடக்கூடாதா?
அட நீங்க வேற சும்மா இருங்க மாமி. பாவம் பிள்ளையாரு, அவர் எத்தனை வீட்டுக்கு தான் போவாரு? அவரு டயர்ட் ஆயிருமுண்டாரு. பர்த்டே இன்னைக்கு அவரு காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு கிளம்பி அவ்வளோ ஒரு வீட்டுக்கும் போனோம்னா டைம் ஆயிரும். அதனால அவர் வேற பாவம், அதனால அவரை போட்டு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானான்னு தான் நான் வீட்டுல எதுவும் சாமி கும்பிடுறது இல்ல. நேரா கோயில்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு வணக்கத்தை போட்டு பர்த்டே விஷ பண்ணிட்டு அங்க பொங்கலோ சுண்டலோ புளியோதரையோ தந்தவனா வாங்கிட்டு தின்னுட்டு போயிடுறது. நீங்க கொஞ்சமாவது அவரை பத்தி யோசிச்சீங்களா? நம்மளே மனசு ஒரு நாளைக்கு 1008 கமிட்மெண்ட்ல நம்ம இருப்போம். அதே மாதிரி தானே அவருக்கும் இருக்கும். அவ்வளோ என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் சுண்டலை தின்னு கொழுக்கட்டையை தின்னுன்னா அவரு பாவம் இல்ல? அதான் பாதி பேர் வெந்ததும் வேவாதையும் கொண்டு வச்சு அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அதனாலதான் நானும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் நான் எதுவுமே செய்யல.
பாத்தியலாத்தே, இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை யாராவது கொடுத்துருப்பாவளா இதுக்கு முன்னாடி? எல்லாம் எங்க உமாவால தான் முடியும்.
நீ நல்ல அவளுக்கு ஏத்தால ஒத்து ஊது.
சே, அப்படி இல்லத்தே, அவ சொல்றதையும் பாயிண்ட் ஆஃப்ல இருந்தும் யோசிக்கணும்ல. பாவும்ல பிள்ளையாரு.
ஆமாடா, யோசிக்க தான் செய்யணும். நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்ற லட்சணத்தை பார்த்தா அவரு பிறந்த நாளே வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடினாலும் ஓடிடுவாரு. அதனால உங்களோட வச்சு சாமி கும்பிடியதுக்கு கும்பிடாம இருக்கதே நல்லதுதான்.
அட போங்கத்தே, நீங்களும் பிள்ளையார வச்சு ஏமாத்த தான் செய்றீங்க.
நாங்க என்னெல்லாம் ஏமாத்தணும்?
ஆமாம், நம்ம வீட்டில் ஒரு பிறந்த நாள்னா எல்லாம் ட்ரீட் வைக்கின்னு எங்கள் வீட்டுக்கார கூட்டு போய் ஹோட்டலில் போய் பிரியாணி தந்தூரி கிந்தூரி அது இதுன்னு எவ்வளவு வச்சு வெளுத்து வாங்குறிய. இதே பிள்ளையாருக்கு பிறந்த நாள்னா அவருக்கு இந்த மாதிரியா பிரியாணிலாம் வச்சு படைக்கிறிய? வெறும் சுண்டலும் பொங்கலும் கொழுக்கட்டையும் வச்சு ஏமாத்திடுறிய அவரை.
சொல்லுங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எங்க பெரிய பொண்ணுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
அதுக்கு தான் வண்டியை விட்டுட்டு எல்லாம் கேக்கு கடையில் ஒரு கேக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கேன், பிள்ளையாருக்கு கேக்கு கட் பண்ணணும்னு.
ஏ அப்படி போடு பெரிய பொண்ணு. இந்த தடவை பிள்ளையார் பிறந்தனால நம்ம சிறப்பா வெறித்தனமா கொண்டாடிடுவோம் என்ன?
அம்மா கொண்டாடி தான் ஆகணும். வேற எல்லாரும் நம்மளும் பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறோம்ல, வேற அவரும் டென்ஷன் ஆயிரம்டாரா, நமக்கு மட்டும் ஒருத்தரும் கேக் கட் பண்ண மாட்டேங்காங்கன்னு. அதனால அவருக்கும் கேக் கட் பண்ணிடுவோன்னா.
ஏ பியாதி எடுப்பா, இவ நம்ம மானத்தை வாங்கி விடுவா போல இருக்கே.
கேக்ல என்ன எழுத சொல்லியிருக்க பெரிய பொண்ணு? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தின்னு தானே எழுதியிருப்ப?
இல்லலா, ஹாப்பி பர்த்டே ப்ரோன்னு எழுத சொல்லியிருக்கேன். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு.
போட்டு போட்டு தெறிக்க விட்ட போ.
சரி, ஏதோ என்னால் முடிஞ்சது.
எத்தை போகுமா?
மாவரைக்கு கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமா குடுத்தாச்சுட்டே, அரைச்சு வைக்கன்னாரு, வந்ததை எடுத்துட்டு போயிடலாம். சரி வாங்க, போய் நம்ம சாமான் சட்டுவெல்லாம் வாங்குறதெல்லாம் என்னென்ன வாங்கணும்னு பார்த்து வாங்கிட்டு வந்துருவோம். லிஸ்ட் எல்லாம் போட்டிருக்கீங்களா?
எங்கள் மாமியார் லிஸ்டெல்லாம் போடாது, அதுக்கு நல்ல மெமரி பவர் அதிகம். அதுக்கு என்னென்ன வாங்கணும்னு தெரியும். லைனாக போனோன்னா எல்லாம் வாங்கிடலாம்.
அவ ஒரு கூறு கட்டவா, எனக்கே எல்லாம் மறந்து மறந்து போகுது. போற வழியில பார்க்கறதெல்லாம் என்ன வேணுமோ வாங்கிட்டு போக வேண்டியது தாண்டே. வாங்க போவோம்.
ஆமா, நானும் எந்த லிஸ்டும் போட்டுட்டு வரல, ஞாபகம் இருக்கிறதெல்லாம் வாங்க வேண்டியதுதான். வேற விட்டு போனதை ஊருக்குள்ள கடையில வாங்கிக்கிட வேண்டியதுதான். சரசு, ராமண்ணன் கடையில மண்டபெல்லாம் நல்லா இருக்கும் பத்துக்க, நம்ம அங்கேயே வாங்கிடுவோம் என்ன? அங்க நாங்க மார்க்கெட்டுக்குள்ள தானே இருக்கோம், வாங்கிட்டு போயிருவோம் என்ன? ஆ சரிக்கா.
அங்க மண்டை வெயில் பொழக்குது, சாயங்காலம் ஆகி அப்பையும் என்ன வெயில் பொழந்து கட்டுதே.
ஆமா, மழை வந்தாலும் கசகசன்னு இருக்காப்புல இருக்கு, வெயில் அடிச்சாலும் ஒரேடியா அடிச்சு தொலையுது. என்னத்த பண்ண? சரசு, எலுமிச்சம்பழம் வாங்கணுமோ? எலுமிச்சம்பழம் என்னத்துக்குக்க? சாமிக்கு வைக்க எதுக்கும் தேவைப்படுமோன்னு கேக்கேன். சாமிக்கு கோயில்ல வைப்பவ கண்டிருக்கு, நம்ம வீட்டுல சாமி கும்பிடியதுக்கு என்னதுக்கு? வேணும்னா வரும்போது ரெண்டு வாங்கி போட்டுக்கிடுவோம். இப்ப உள்ள போய் வேற சாமான் எல்லாம் வாங்குவோம் போங்க. அது சரி, ஒரு லிஸ்ட் போட்டுட்டு வந்திருந்தா நல்லாதான் இருந்திருக்கும். பெரிய பொண்ணு, போற போக்குல அப்படியே நைஸா ஒரு லெமன் ஆட்டையை போட்டு போகுமா?
உனக்கு ஆட்டையை போடுறத தவிர வேற ஒன்றுமே தெரியாதோ?
இந்தா, நான் ஆல்ரெடி ஆட்டையை போட்டுட்டேன், இதை பிடி.
அட குந்தாணி, நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டால. அந்த தாத்தா வேற இங்கே பார்த்து முறைக்காரு, நம்ம தான் திருடி இருப்போம்னு நினச்சிருவாரோ. ஐயோ பொண்ணு எஸ்கேப் ஆயிரு.
ஒன்றும் வாங்காம போயிட்டே இருக்கீல, ஏதாவது வாங்குங்களா கடையில நின்று, அப்பதான் எனக்கு ஞாபகம் வரும்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போய்கிடுவோம் தே, அங்கன எல்லா பொருளும் கிடைக்கும்.
எல்லாம் உமா குந்தாணி, என்னைய நைஸா கோத்து விட்டுட்டு வந்துட்டல்ல நீ. இந்த அப்படி இல்லாம இல்லாமன்னு
அப்படி என்ன 3 லெமனு
எல்லாம் திருட்டு குந்தாணி. அவ்வளோ என்னைய திருடி மாதிரி பார்க்க மாதிரியே தோணுதுலாம். பிடிலாம் நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
அட வச்சுக்க, யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல போய் ஜூஸ் போட்டு குடிச்சு கிடலாம். நானும் உங்களோட மாதிரி ஒரு கட்டை பைய தூக்கிட்டு வந்திருந்தோம்னா அதுக்குள்ள போட்டு கொண்டு போயிருப்பேன். ஒன்னு எடுத்துட்டு வராம வந்துட்டேனே, நீ உன் பாக்கெட்ல போட்டு வச்சுக்க. எந்த சுடிதார்ல கூட பாக்கெட் இல்ல.
உன்னைய கொலை பண்ணிடுவேன் அம்மா. இன்னொருக்கா எதையாவது எடுத்து என் கையில் தந்தேன்னா.
சரி வேண்டாம்னா விடு, நான் ஏதாவது கடையில கொடுத்து காசு வாங்கிடுறேன்.
ஒன்றும் தேவையில்ல, கொண்டா வீட்டில் போய் ஜூஸ் போட்டு கட்டலாம், பேக்கெட்டில் வைக்க.
அங்க நின்னு என்ன பேசிட்டு இருக்கிய? வாங்குங்க.
ஆ இந்தா வாரம் வாரம். இனிமே எதையும் ஆட்டையை போடாதலா, ஒளிச்சு வைக்க இடம்ல. நான் இதை பேக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டேன்.
ஓகே ட்ரை பண்றேன்.
எல்லாம் இதுல பொறி கிரி பழங்கள்லாம் வாங்கினா வாங்கிட்டு போயிருவோம்.
ஆமா ஏக்கா, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பொரி பாக்கெட் தாங்க பாப்போம்.
இருங்கம்மா இருங்கம்மா, இந்தா தாரேன்.
ஏலா பெரிய பொண்ணு, இது என்னது உருண்டை உருண்டையா ஒரு கல்லு கணங்க ஒரு பழம் இருக்கு, அந்த பழம் டேஸ்டா இருக்குமோ?
அதை தானே கேட்குற. அது பேர் என்னமோ விளாம்பழமோ கொல்லாம்பழமோ என்னமோ ஒன்று சொல்லுவாவன்னு நினைக்கேன். ஆனால் அது நல்லாவே இருக்காதுல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
போன தடவை பிள்ளையாருக்கு வச்சிருக்கும் போது ஒன்று ஆட்டையை போட்டு உடச்சி தின்னு பார்த்தேன், நல்லாவே இல்லை.
பாத்தியா பத்தியா பெரிய பொண்ணு, எனக்கு தெரியாம நீ ஆட்டையை போட்டு தனியா தின்றுருக்க பத்தியா? அதான் அது நல்லா இருந்திருக்காது. இப்போ ஒண்ணு நம்ம எடுத்து தின்னு பார்ப்போம், நல்லா இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணுவோம்.
இதை காசு கொடுத்து வாங்கி திங்கிறதுக்கு திங்காமலே இருக்கலாம்ப்பா.
நான் எப்ப காசு கொடுத்து வாங்கியேன்னு சொன்னேன்? நான் தெரியாம தான் ஆட்டையை போடுவேன். உன்கிட்ட பேசிக்கிட்டே ஒரு பழத்தை ஆட்டையை போட்டாச்சு, இனிமே உடச்சு திங்க வேண்டியதுதான். எப்படி என் சாமர்த்தியம்?
அடிப்பாவி, எங்க நீ தரமடி வாங்க போறியோ தெரில. உன் கூட சேர்த்து எனக்கும் உள்ள போகுது பாரு.
சேர்த்து பங்கு போட்டு திங்கும் போது இனிக்கும்ல, அதனால அடியும் சேர்ந்து வாங்கினா தப்பு இல்ல. வா உடச்சு தும்போம்.
அடாடாடாடா, கால் வைக்க இடம் இல்லாம கூட்டமா உள்ள இருக்கு.
ஆமா, இதுக்குதான் நம்ம முன்னாடியே வந்து வாங்கியிருக்கணுங்கிறது. கடைசி நேரத்துல வாங்க வந்தா இப்படிதான் இருக்கும். எக்க வாங்க, நம்ம அந்த பக்கமா போயிருவோம். அந்த பக்கம் வழியே இல்லாத அளவுக்கு கூட்டமா இருக்கு. பழம் எல்லாம் இங்கனே நல்லா இருக்க மாதிரி இருக்கு, இங்கனே வாங்குவோமா? எக்க வேண்டாக்கா, இதுல நின்னு பறக்க இயலாது, நம்மள இடிச்சிட்டு இடிச்சிட்டு போவாளுவே. அங்கே தள்ளி வேற ஒரு கடை இருக்கு பாருங்க, அங்க போவோம். அதுவும் சரிதான், நம்ம குனிஞ்சன்னா முன்னாடி தள்ளுவாளுவே, பின்னாடி தள்ளுவாளுவே, மாறி மாறி இருந்து தள்ளுவாளுவே. இங்கனே பறக்க ஆகாதுதான். சரி வாங்க இப்ப போவோம். அடாடாடா, ஒரே ரவுண்ட்ஸா தான் இருக்கு. ஒரு இடத்துல நின்று வாங்குதுவலான்னு பாரு. நம்ம இதை உடச்சி சாப்பிட்டுட்டு போவோம். என்ன பெரிய பொண்ணு, வேற நம்ம இதை கையில தூக்கிட்டே போனோம்னா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாவ, என்ன இந்த பிள்ளை ஒன்னே ஒண்ணு கையில வச்சிருக்குன்னு.
டேய் அப்பா பரவாயில்லையே, உடச்சிட்டியே. உடைக்க கஷ்டமா இருக்கும்னு பார்த்தேன், ஈஸியாக உடச்சிட்டியே.
ஏன்னா இது என்னது உள்ள புளி கணக்கா இருக்கு, புளியா இது?
டேஸ்ட் பண்ணு, டேஸ்ட் பண்ணு. நான் தான் நல்லா இருக்காதுன்னு சொன்னா நீ கேட்கலையே. உனக்கு ஒரு வேளை எல்லாம் பிடிக்குமா இருக்கும். நீ தின்னு தின்னு,
அட இதை பார்த்தனதும் எனக்கு சாப்பிடணுன்ற எண்ணமே போச்சு போ.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுலா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. எனக்கு பிடிக்கல, ஒருவேளை உனக்கு பிடிக்கலாம்ல, நீ சாப்பிட்டு பாரு.
சரி இரு சாப்பிட்டு பார்க்கேன்.
எல்லாம் நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு, எனக்கு பிடிக்கல.
<laughs> நான் தான் சொன்னேன்ல, நீ தான் கேட்கல.
ச்சே, இந்த பழத்தை ஆட்டையை போட்டதுக்கு பதிலா ஒரு சீத்தா பழத்தை ஆட்டையை போட்டிருந்தாலும் பிச்சு தின்னுட்டு போயிருந்திருக்கலாம்.
சரி விடு, வேற ஏதாவது கடையில் உன் கைவரிசையை காட்டு.
ஆமா, அப்படிதான் பண்ணணும் போல இருக்கு. சரி வா, நம்ம போவோம். கூட்டத்தோட கூட்டமா நம்மளும் எதையாவது ஆட்டையை போட்டு போவோம். இந்த சோள கதிர் என்ன விளக்க?
ஒன்று 20 ரூபாமா, ரெண்டு எடுத்தா 30 ரூபா.
என்ன நீங்க சின்ன கதிரா தானே இருக்கு, இந்த விலை சொல்றீங்க? நான் முன்னாடி சந்தைக்கு வரும்போதெல்லாம் நான் இதை 10 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேனே, இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க?
ஏம்மா, நாங்கள் வேணும் வியாபாரம் இந்த நேரத்தில் பண்ணினாதாம்மா உண்டு. எல்லா இடத்துலையும் இந்த விலை தான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்குள்ள. நீங்கள் வேணா எங்கே வேணாலும் கேட்டு பார்த்துக்கிடுங்க. நான் எப்பயும் தரமான பொருளை நல்ல பொருளாக தான் வச்சிருப்பேன். ஆமாம், எல்லாம் கேட்குற கடையில் எல்லாம் இப்படியே சொல்லுங்க.
ரெண்டு கதிர் 20 ரூபாய்க்கு கொடுங்க.
சரிம்மா, உங்களுக்கு என்னென்ன பழம்லாம் வேணுமோ எடுங்க, பார்த்து போட்டு தாரேன். சரி, ஆப்பிள் ஒரு கிலோ என்ன விலை? ஆப்பிள் 340மா.
ஐயே, எல்லாம் தங்க விலையெல்லாம் இருக்கு இன்னைக்கு.
நான் போன வாரம் சந்தைக்கு வரும்போது தான் 280 ரூபாய்க்கு வாங்கிட்டு போன ஒரு கிலோ ஆப்பிள் என் பியாத்திக்கு. நீங்கள் என்ன இப்போ 340ங்கிய? ஏம்மா விலை கூடிருச்சுமா. எங்களுக்கு என்ன விலைக்கு வருதோ அதை தானே நாங்கள் போட முடியும். அது மாறி மாறி தாம்மா இருக்கும்.
இங்க என்ன நடக்குது?
கொஞ்சம் குறைச்சி போட்டு சொல்லும்மா. எடுத்துட்டு வந்த காசெல்லாம் உன் கடையிலே கொடுத்துட்டு போயிட வேண்டியிருக்கும் போல இருக்க அவ்வளோத்தையும்.
ஓ, பேரம் பேசிட்டு இருக்காவ. பேரம் பேசிட்டு வர்றதுக்குள்ள நம்ம இதுல என்னத்த ஆட்டையை போடலான்னு பாப்போமா?
அந்த பக்கம் பேரிக்கா இருக்கு பாரு, லட்சு பக்கம் அந்த பக்கம் போகுமா?
அட ஆமா, பேரிக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த சைடு போவோம் வா.
சரிம்மா, பார்த்து போட்டு தாரேன் குறைச்சி. நீங்கள் எடுங்க எடுங்க, முத எடுங்க. ஆ, ஆப்பிளெல்லாம் நீ குறைச்சி போட்டால் தான் வாங்குவேன், இல்லாட்டினா வாங்க மாட்டாம்மா. சரி பாட்டிமா, போடுறேன், நீங்கள் பார்த்து எடுங்க.
சரி, நம்ம கொய்யா பழத்தை பறக்குவோம். பூ மாதிரி கொய்யா பழம்னா ஆசைப்படுவா. எல்லா ஆளுக்கு ஒரு வேலையை பாக்குதுவ. நம்ம நம்ம கைவரிசையை காட்டுவோமா?
சரி சும்மா இரு, இந்த கிளவி அலாட்டா இருக்கு, இங்கே கூட்டமாக வேற இல்லை. நீ ஆட்டையை போட்டுறத பார்த்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான்.
அட, நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்குமா? இங்க பாரு, நான் ஆல்ரெடி தூக்கிட்டேன்.
அம்மா யாரும்மா அது? இதை ஒரு கிலோ போடு. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்ல, நாங்க ஒண்ணும் திருடல திருடல. பேரிக்காய் வாங்கலாம்னு பார்த்தோம். அதான் பேரிக்காய் நல்லா இருக்கா என்னன்னு பாத்துக்கிட்டு இருந்தோம்.
பேரிக்காய் வேணும்னா ஒரு டபுள் எடுத்து போட்டு கொண்டாம்மா, எடை போட்டு தாரேன்.
ஆ சரி சரி.
இதை எனக்கு ஒரு கிலோ போடுமா. நானும் ஏதோ களவாணி பொம்பளை களவாண்டுட்டு போறேன்னு நினைச்சிட்டேன்.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டீங்களா கையை காலை வச்சுக்கிட்டு? அட, யார பத்தி களவாணி பொம்பளை அங்கிய? எங்களை பார்த்தா அப்படியா தெரியுது? நான் நினைச்சேன்னு அந்த கடையை மொத்தமா வாங்கிருவேன் அம்மா. ஏதோ என் மனசுல நான் இன்னும் நினைக்காம இருக்கேன், அதனால நீங்க தப்பிச்சிட்டியா அம்மா. இது என்ன பேரிக்கா? எங்க தாத்தா காலத்துல ஏக்கர் கணக்குல நிலத்துல பேரிக்காய் விளைய போட்டிருந்தாரு தெரியுமா?
ஏலா அப்படியா?
யாருக்கு தெரியும், எங்க குடும்பமே பேரிக்காவை கண்ணால கண்டது இல்லடா. கொஞ்ச நேரம் சும்மா இரு.
உங்க கடையில நாங்க பழம் வாங்க வந்தா எங்களை இப்படிதான் இன்சல்ட் பண்ணுவீங்களே? இன்சல்ட். லட்சு, எல்லாத்தையும் வைங்க, நம்ம வேற கடைக்கு போலாம். எல்லாம் நீ கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா?
அம்மா அம்மா மன்னிச்சுக்கம்மா மன்னிச்சுக்கம்மா. ஏதோ ஒரு பொம்பளை கூட்டத்தில் தவறுதலா எடுத்துட்டு போகுதுன்னு நினைச்சிட்டேன். விடு விடு. உனக்கு பேரிக்கா, உனக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா போடியேன், நீ எடு எடு.
அதெல்லாம் முடியாது. எங்க கூட வந்த எல்லாம் கூட்டிக்கிட்டு நாங்க வேற கடைக்கு தான் போவோம்.
அம்மா அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. கூட்ட நேரம் வியாபாரம் நெரிசல்ல அப்படி இப்படி அள்ளிட்டு போயிருவாவ, அதை வச்சுக்கிட்டு தாம்மா சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. ஏம்மா கடைக்கார பொம்பளை, இவ்வளோ போறேன்னு சொன்னாலும் போட்டேன்னு நான் இங்கே தான் வாங்குவேன். நீ எனக்கு எடைய போட்டு தா.
ஆமா இந்தாங்க, அந்த சோளத்துக்கும் விலைய சொல்லுங்க. ஆமா, அவளுக்கு வேற வேலை இல்ல. அதுல கொய்யாக்கா ஒரு இதுல எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, அதை விலை போடுங்க. நான் எடுத்து நானும் ஆப்பிள் மாதுளைன்னு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பறக்குறேன், சாமிக்கு படைக்கிறதுக்கு தான்.
சரிம்மா, நீங்க எடுங்க, நான் பார்த்து விலைய போடுறேன்.
Insulting, great insulting. பெரிய பொண்ணு வா, நம்ம வேற இடத்துக்கு போவோம். இங்க நிக்கப்படாது இனிமே. நம்மள மதிக்காம இந்த லெச்சு கிச்சு எல்லாம் பொருள் வாங்குதுவே. நான் வேற கடையில போய் பழம் வாங்கிக்கிடுறேன். கொண்டா அந்த பேரிக்காவதா தின்னுட்டு போறேன்.
ஐயோ, அந்த அம்மா குவாச்சிக்கிட்டு போறாங்க போல தெரியுதே. அவ கிடக்கா, நீ இங்க எங்கள் வேலைக்கு பாரு. ஆ சரிம்மா.
நைஸா குந்தாணி எப்படி பழத்தை ஆட்டையை போட்டு போனான்னு பாரு.